Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. கார்டன்லேருந்து இப்போ தான் வந்து புதுசாக ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வரோன்னா அதில் எப்படி நிறைய துளிர் வர வைக்கிறது, அந்த செடியை எப்படி வந்து பெருசாக்கிறது, எப்படி வந்து பம்பையாக நல்லா வந்துட்டு அடர்த்தியாக வளர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் டீட்டெயிலாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த செடி தான் நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. பாட் கூட வந்து மாற்றலை. ஸோ ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய பூவெல்லாம் வந்து கட் பண்ணணும். பூவை கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணணும்னா, அந்த 3 இலைக்கும் 5 இலைக்கும் நடுவில் இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செடியிலே வந்து விட்டு வைக்கக்கூடாது. ஸோ செடியிலேருந்து பூவெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு வந்து தரமான மண்கலவை வந்து தயார் செஞ்சு வச்சுக்கணும். ரோஜா செடிக்கு எப்படி வந்துட்டு மண்கலவை தயாரிக்கணும்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி வந்து பாருங்கள். நம்ம வந்து வாங்கிட்டு வர பாட்லேயே வச்சோன்னா அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இறுக்கமாக இருக்கும். செம்மண்ணில் தானே வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கிறதுனால செடி வந்துட்டு அந்த அளவுக்கு செழிப்பாக நல்லா படர்ந்து வளராது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு மண்ணை வந்து மாற்றி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து நம்மளுக்கு செடி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்துட்டு மாற்றி ஒரு பாட்டில் வந்து வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ண மண்ணை வந்துட்டு ஒரு பாட்டில் வந்து வச்சு இந்த செடியை வந்து வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டேஸ்க்கு அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. தண்ணி மட்டும் செடிக்கு வந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. மூணாவது நாள் என்ன பண்ணணும், இந்த செடியில் இருக்கக்கூடிய எல்லா இலையும் நல்லா வந்துட்டு கட் பண்ணி விட்டுடணும். பழுத்த இலை, அதுக்கப்புறம் வந்து முத்திய இலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. சிசர் எடுத்துகிட்டு அந்த இலை பகுதியெல்லாம் மட்டும் வந்து கட் பண்ணிவிடுங்க. பழுத்த இலையாக இருக்கட்டும், இல்லைனா முத்திய இலை, தண்டு பகுதியை கீழே இருக்கு இல்லையா, அந்த இலையை மட்டும் கட் பண்ணுங்கள். நுனி பகுதிக்கு வந்துட்டு போகாதீங்க. ஒரு அடியாக எல்லா இலைகளையும் வந்து கட் பண்ணிடக்கூடாது. 1-2 இலைகளை வந்து விட்டு வைக்கணும். அப்போ தான் செடி தனக்கான உணவை வந்து தயாரிச்சிக்க முடியும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வாரம் கழித்து பார்க்கலாம். ஸோ கரெக்டாக 2 வாரம் ஆகுது. நம்மளுடைய செடி வந்துட்டு எந்த அளவுக்கு மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்துட்டு செந்தளிர்லாம் நல்லா புதுசாக வந்திருக்கு பாருங்கள். வேர் பகுதியிலேருந்து வருது இல்லையா, அதுதான் வந்து பக்கவாட்டு தண்டுகள். அது வந்தால் தான் நம்மளுக்கு வந்து செடி நல்லா வந்து ஹெல்த்தியாக, நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங் செடியாக, நல்லா பெரிய செடியாக நம்மளுக்கு கிடைக்கும். இலையை நம்ம வந்து கட் பண்ணி விட்டோம் இல்லையா, அது கீழேருந்து வரத்தை வந்து பார்த்திங்கன்னா அச்சு மொட்டுன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ்லாம் உருவாகி நல்லா ஹெல்த்தியான பெரிய செடியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கரெக்டாக 3 வீக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம செடி வந்துட்டு எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக நல்லா வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ நல்லா வந்துட்டு செந்தளிர்லாம் வந்துட்டு செடி வந்துட்டு நல்லா செழிப்பாக ஹெல்த்தியாக இருக்குது. நிறைய மொக்குகள்லாம் கூட நம்மளுக்கு வந்து செடியில் வந்து வச்சுருக்கு. ஸோ இந்த செடி நம்ம வாங்கிட்டு வந்ததுலேருந்து நம்ம வந்துட்டு ஒரு மாதத்துக்கு வந்து எந்த ஒரு உரமும் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ ஏற்கனவே இதுக்கு வந்து டிஏபி வந்து கொடுத்து தான் வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம எந்த ஒரு உரமும் கொடுக்கக்கூடாது. அது வந்து ஆர்கானிக்காக இருக்கட்டும், இன்ஆர்கானிக்காக இருக்கட்டும், எதுவுமே வந்து கொடுக்காம வெறும் தண்ணி மட்டும் 1 மந்த்துக்கு வந்து கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்சம் சால்ட்டோ இல்லைனா போன் மீலோ இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
என்னோடய செடி வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்ததுலேருந்து பாட் வந்து மாற்றாம தான் வச்சுருக்கேன். ஸோ பாட் நீங்கள் வந்து மாற்ற போகிறீங்கன்னா நீங்கள் அந்த பிளாஸ்டிக் கவர் வந்து கட்டியிருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அந்த கவரை எடுத்துகிட்டு நம்ம வந்து பாட்டில் வந்து வச்சுக்கலாம். ஸோ இன்னையோட வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லான வகையில் இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.